Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எங்கேருந்துன்னு வந்து பார்த்திங்கன்னா தேசிய விதை நிறுவனம், அதாவது என்எஸ்சிஎல் நேஷ்னல் சீட் கார்ப்பரேஷன் லிமிடெட்லேருந்து தாங்க ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் diploma, any degree, I T I, P G degree முடித்தவங்களாம் apply பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து தராங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாங்க லாஸ்ட் டேட். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும். இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன மாதிரியான போஸ்ட்டுக்கு விட்டுருக்காங்க, எவ்வளோ வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் சீட் கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா Government of India undertaking company தான். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நியூ டெல்லியில் வந்து இருக்குது. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், டீட்டெயில்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சிஸு, அது மட்டும் இல்லை கேட்டகரிஸ் வைஸும் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரிஸ்ன்னு சொல்லி அதுக்குமே வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா deputy general manager vigilance post, அதுக்கு வந்து டோட்டலாக ஒரு வேக்கன்சி வந்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி assistant manager assistant manager vigilance போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேக்கன்சிஸ், மேனேஜ்மெண்ட் ட்ரைனி ஹெச்ஆருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேக்கன்சி, மேனேஜ்மெண்ட் ட்ரைனி குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு வந்து ரெண்டு வேக்கன்சிஸ், மேனேஜ்மெண்ட் ட்ரைனி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்க்கு ஒரு வேக்கன்சிஸ், எஸ்ஆர் ட்ரைனி விஜிலன்ஸ்க்கு ரெண்டு வேக்கன்சிஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ட்ரைனி அக்ரிகல்ச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஃபார்ட்டி நைன் வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரைனி குவாலிட்டி கண்ட்ரோலருக்கு வந்து லெவன் வேக்கன்சிஸ், ட்ரைனி மார்க்கெட்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ வேக்கன்சிஸ். அப்படியே கீழே வந்திங்கன்னா ட்ரைனி ஹியூமன் ரிசோர்ஸஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீனு, ட்ரைனி ஸ்டெண்டோகிராஃபருக்கு வந்து ஃபிஃப்டீன் வேக்கன்சிஸு, ட்ரைனி அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட் வேக்கன்சிஸ், ட்ரைனி அக்ரிகல்ச்சர் ஸ்டோர்ஸ்க்கு வந்து நைன் வேக்கன்சிஸ், ட்ரைனி இன்ஜினியரிங் ஸ்டோர்ஸ்க்கு வந்து செவன் வேக்கன்சிஸ், ட்ரைனி டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் வேக்கன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இப்படி ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து ஓவராலாக வந்து விட்டுருக்காங்க. அதே வந்து கேஸ்ட் கேட்டகரிஸ் வைஸும் சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்கு என்ன எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டெப்டி ஜென்ரல் மேனேஜர் விஜிலன்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து எம்பிஏ முடிச்சிருக்கலாம், டூ இயர்ஸ் பிஜி டிகிரி வந்து diploma in elect relationship, personnel management, labour welfare, M S W, M A, L L B முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அதில் எல்லாமே minimum sixty percentage of marks இருக்கிறவங்க அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ten year post qualification experience வந்து கேட்குறாங்க. நெக்ஸ்ட் வந்து அப்படியே கீழே வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் விஜிலன்ஸ் போஸ்ட்டு, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான். M B A, two years of P G degree in diploma in industrial relations, personnel management, labour welfare, L L B இது முடித்தவங்களுக்கெல்லாம் கேட்குறாங்க. Same minimum percentage sixty percentage மார்க்ஸில். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்குறாங்க.
நெக்ஸ்ட் அடுத்து நான் சொல்ல போகிற போஸ்ட்க்கெல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருக்கீங்க இந்த குவாலிஃபிகேஷன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் எலிஜிபிள், நீங்களும் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனி ஹெச்ஆர் போஸ்ட். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா two years full time P G degree வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Diploma in personnel management, industrial relations, labour welfare, H R management இதில் எல்லாமே வந்து முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே sixty percentage of marks. Next வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனி கியூசியில் எம்எஸ்சி அக்ரி முடிச்ச முடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா management trainee electrical engineering. Electrical இன்ஜினியரிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா பிஇ பிடெக் வந்து electric engineering, electrical and electronic engineering முடித்தவங்க வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து எம்எஸ் ஆஃபீஸில் வந்து போதுமான அளவு மேனிட்டரி நாலேஜ் இருந்தால் போதும்னு கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர் ட்ரைனி விஜிலன்ஸ். விஜிலன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா M B A two two year P G degree, diploma industrial relation, personnel management, labour welfare, L L B இது முடித்தவங்களாம் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனி அக்ரி. ட்ரைனி அக்ரிக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனி கியூசி. ட்ரைனி கியூசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருந்தா போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனி மார்க்கெட்டிங். ட்ரைனி மார்க்கெட்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. சேம் அதே தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனி ஹெச்ஆர். ட்ரைனி ஹெச்ஆருக்கு வந்து கிராஜுவேட்ஸ், அதாவது நீங்கள் வந்து எனி கிராஜுவேட்ஸ், நீங்கள் எந்த டிகிரி வேணாலும் இருக்கலாம், அது நீங்கள் முடிச்சிருந்தா போதும். உங்களுக்கு வந்து இந்த எம்எஸ் ஆஃபீஸ்லலாம் வந்து பேசிக்ஸ் நாலேஜ் இருந்தால் போதும். நெக்ஸ்ட் வந்து கம்ப்யூட்டர் டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். Thirty words per minute in இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தால் போதுமானது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரைனி ஸ்டென்டோகிராஃபர், அதில் வந்து டிப்ளமோ வந்து நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் த்ரீ இயர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனி அக்கௌண்ட்ஸு. ட்ரைனி அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிகாம் படிச்சிருந்தாவே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனி அக்ரி ஸ்டோர்ஸ்க்கு பிஎஸ்சி அக்ரி, ட்ரைனி இன்ஜினியரிங் ஸ்டோர்ஸ்க்கு three years diploma in agriculture engineering வந்து முடிச்சிருக்கணுங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ட்ரைனி டெக்னீஷியன்ஸ். டெக்னீஷியன்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு இருக்கணும். இந்த fitter, electrician, auto electrician, welder, diesel mechanic, tractor mechanic, இந்த மாதிரியான சில குவாலிட்டியெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் ஐடிஐ சர்டிஃபிகேட் இருக்கணும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் அவங்க எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் வந்து கேட்கல. இதுக்கு எல்லாருமே வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸில் கிளியராக உங்களுக்கு வந்து பர் மந்த்துக்கான சேலரி எவ்வளோ அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் டிஏ, பேசிக் பே, ஹெச்ஆர்ஏ இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு டோட்டலாக எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஜென்ரல் மேனேஜர் விஜிலன்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கான சேலரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து பர் மந்த்தே வந்து one lakh forty one thousand two sixty rupees வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அதே வந்து நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் விஜிலன்ஸ் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து eighty thousand seven hundred and twenty rupees வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் ட்ரைனி போஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பத்தேழாயிரரூபா வந்து ஸ்டார்டிங் சேலரி. அதே வந்து சீனியர் ட்ரைனி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பத்தோராயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அதே வந்து ட்ரைனி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி பதினாறு ரூபா வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அதாவது இந்த ட்ரைனி போஸ்ட் எல்லாமே வந்து பெர்மனெண்ட்டாக இல்லை வந்து கான்ட்ராக்ட் மாதிரி பேஸ் பண்ணி நம்மளுக்கு கான்ட்ராக்ட் போட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சிருவாங்களா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் ட்ரைனின்னு சொல்கிறங்காட்டி அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம். ட்ரைனியாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பெர்மனெண்ட் போஸ்ட்டு தான். அதனால நீங்கள் அதை பற்றி எந்த ஒரியும் பண்ணிக்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டு அண்ட் ரிலாக்ஸேஷன்ஸ் பற்றி தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஜென்ரல் மேனேஜர் விஜிலன்ட் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து தேர்ட்டி இயர்ஸு, மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன் இயர்ஸு, சீனியர் ட்ரைனிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். ட்ரைனிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி செவன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதர் பேக்வர்ட் கிளாஸ்க்கு வந்து plus three years, person with டிசபிலிட்டிக்கு வந்து plus ten years, ex servicemans இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் மேனேஜர் விஜிலன்ட் போஸ்ட்டுக்கு வந்து stage one computer based test வந்து நடக்கும். ஸ்டேஜ் டூ வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். ஸ்டேஜ் த்ரீ வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் விஜிலன்ஸ்க்கும் stage one computer based test, stage two document verification, stage three வந்து பார்த்திங்கன்னா பர்சனல் இன்டர்வியூ வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் ட்ரைனி போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு நடக்கும். அந்த பேஸ்டு டெஸ்ட்டு வந்து மெரிட் லிஸ்ட்டில் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணி எடுத்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுற மாதிரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரே ஒரு டெஸ்ட்டு தான், நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டு மட்டும் நீங்கள் அட்டன் பண்ணால் போதும். அதில் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு டேரெக்ட் போஸ்டிங் வந்து வந்துடும். அதே மாதிரி தான் சீனியர் ட்ரைனிங்க்கும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மட்டும்தான், ட்ரைனிங்க்கும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் மட்டும்தான் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன பேட்டர்னில் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வந்து நைன்ட்டி மினிட்ஸ் வந்து நடக்கும். டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நடக்கும். அதில் பார்ட் ஒனில் செவன்ட்டி கொஷின்ஸு, பார்ட் டூவில் தேர்ட்டி கொஷின்ஸுன்னு வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. மார்க் பர் கரெக்ஷன் கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து இருக்குது. Zero point two five marks வந்து ஒவ்வொரு ராங் ஆன்சருக்குமே வந்து குறையும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து ஹண்ட்ரட் மார்க்ஸுக்குன்னு சொல்லிட்டாங்க. மினிமம் குவாலிஃபைங்னு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸ்க்கு நீங்கள் வந்து தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தால் போதும், அதான் மினிமம் மினிமம் குவாலிஃபைங் மார்க்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும் டைப் ஆஃப் என்கேஜ்மெண்ட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னா, நீங்கள் வந்து ஜென்ரல் மேனேஜர் விஜிலன்ட் போஸ்ட்க்கு அப்ளை பண்ணிங்கன்னா இது வந்து ரெகுலர் எம்ப்ளாய்மெண்ட்டு தான். அதாவது ஜென்ரல் மேனேஜரும் அசிஸ்டன்ட் மேனேஜரும். இந்த ட்ரைனி போஸ்ட் இருக்க வந்து பார்த்தீங்களா, மேனேஜ்மெண்ட் ட்ரைனி, சீனியர் ட்ரைனி, ட்ரைனின்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் ஒன் இயர் வந்து ட்ரைனிங் பீரியட் இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெகுலர் போஸ்ட் வந்து போட்டுருவாங்க. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ட்ரைனிங் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமே உங்களுக்கு வந்து ரெகுலர் போஸ்ட் போட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த போஸ்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த போஸ்ட்டெல்லாம் வந்து போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பெர்மனன்ட் ஜாப் தான், யாருமே பயப்பட தேவையில்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான ஃபீஸும் கிடையாது. அதே வந்து அதர் கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து ஃபீஸ் இருக்குது. ஜிஎஸ்டியோட ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். அது நான் ரீஃபண்டபுள் ஃபீஸுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையுமே ஒன்ஸ் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் டேட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து எப்போ ஓப்பன் ஆயிருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி சிக்ஸ் அக்டோபரே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து thirty November two thousand twenty four தான் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், அதாவது சிபிடி எப்போ நடக்கணும்னு சொல்லிட்டாங்க. அது வந்து டுவெண்ட்டி டூ டிசம்பர், அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி டூ தான் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கான அஃபிஷியல் வெப்சைட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. W W dot India seeds dot com அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போய் நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும்னாலும் அது நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ அது எல்லாமே அங்கே வந்து இருக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கோ கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் பயன்படுமோ எல்லாருமே வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் வேணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.